தொழுகையிலே அத்தஹியாத் இருப்பில் இடது கையை தரையிலே ஊன்றிய நிலையில் தொழலாமா? அது கூடாது எனில் நோயுற்ற ஒருவர் இவ்வாறு தொழலாமா என்று நண்பர் ஒருவர் அடுத்து ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். தொழுகை என்பது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எவ்வாறு தொழுதார்களோ அதே போன்று தொழுவது கட்டாய கடமையாகும். என்னிடமிருந்து தொழுகையை கற்றுக்கொள்ளுங்கள், என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்பது உயிரிலும் மேலான நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறிய விடயமாகும். அதே நேரத்தில் தொழுகையிலே நாம் செய்யக்கூடாத சில விடயங்கள் என நபி அவர்கள் தெளிவாக தடுத்திருக்கின்றார்கள். மிருகங்களுக்கு ஒப்பாகுவது, அதே போன்று மனித இனத்தின் விரோதிகளான யூத மதத்தைச் சேர்ந்தவர்கள் தொழுவது போன்று அவர்கள் செய்கின்ற வணக்கத்தை போன்று வணக்கம் செய்வது, இவற்றை நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். முஸ்தத்ரக் ஹாக்கிம், பைஹக்கி போன்ற நூல்களிலே உள்ள சஹீஹான ஒரு ஹதீஸ், ஒரு மனிதர் இடதுபுறம் தனது இடது கையை ஊன்றியவராக தொழுகையிலே இருந்தபோது நபி அவர்கள் அதனை தடுக்கின்றார்கள். அது யூதர்களின் தொழுகை என்ற காரணத்தையும் கூறுகின்றார்கள். எனவே ஒரு மனிதர் தொழுகையிலே அமர்ந்திருக்கும் போது இடது கையை தரையில் ஊன்றுவதோ, இரண்டு கைகளையும் தரையில் ஊன்றி பெரும்பாலும் நாய்கள் எப்படி அமருமோ அதுபோன்ற ஒரு மோசமான இருக்கை, இந்த இரண்டு விடயங்களையும் நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். எனவே அத்தஹியாத் எனப்படுகின்ற ஹதீஸ்களிலே தஷஹுத் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. தஷஹுதிற்காக அமர்வது அல்லது அத்தஹியாத்திற்காக அமர்வது என்று இதனை கூறலாம். எப்படியோ இவ்வாறு தொழுகையிலே அமர்ந்திருக்கின்ற நிலையில் இடது கையை மட்டும் நிலத்திலே ஊன்றி அமர்வதாக இருந்தாலும் சரி, இரண்டு கைகளையும் நிலத்திலே ஊன்றிய நிலையில் அமர்வதாக இருந்தாலும் சரி, இரண்டுமே தடுக்கப்பட்டதாகும். நோயுற்ற ஒருவர் நேராக அமர முடியாமல் இவ்வாறு ஒரு துணை தேவைப்படுகின்றது என்றால் கூட அந்த நிலையிலும் நிலத்திலே கைகளை ஊன்றுவதற்கு பதிலாக வேறு வழிகளை தேட வேண்டும்.
இறுதியிலே எவ்வளவு முயற்சி செய்தும் தரையில் கை ஊன்றுவதை தவிர வேறு நிலை இல்லை என்றால், இதுபோன்ற இக்கட்டான நிலையில் இந்த விடயம் மட்டுமல்ல, இஸ்லாத்தின் எந்த ஒரு விடயமும் ஒரு மனிதனால் அதனை செய்ய முடியாமல் இருக்கின்ற போது அதனை தவிர்ப்பதற்கு அவன் முயற்சி செய்தும் முடியாத இக்கட்டான நிலைகளிலே இஸ்லாம் அவனுக்கு அதனை மன்னிக்கின்றது. எனவே அத்தஹியாத்தில் இருக்கின்ற ஒருவர் ஒருபோதும் கைகளை நிலத்திலே ஊன்றக்கூடாது. நேராக அமர முடியாமல் ஒரு துணை தேவை என்ற நிலை இருந்தால் கூட வேறு வழிகளை, உதாரணமாக சுவரொன்றில் சாய்ந்து கொள்வது போன்ற முயற்சிகளை அவர் தேர்வு செய்ய வேண்டுமே ஒழிய நிலத்தில் கைகளை ஊன்றுவதை இறுதி வரைக்கும் தவிர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது அறவே சாத்தியமில்லை, நிலத்திலே கைகளை ஊன்றித்தான் ஆக வேண்டும் என்ற இக்கட்டான நிலை ஏற்பட்டால் இதுபோன்ற நிலைகளிலே அதனை அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன், அவருக்கு அந்த நிலையிலே அது அனுமதிக்கப்படுகின்றது.